கவிஞர் மார்ஷல் முருகன் அவர்களுடைய பேனா பேசுகிறது என்ற நூலினை வெளியிட்டும் ஆசி உரையும் வழங்க வருகின்றிருக்கின்ற குன்றக்குடி ஆதீனம் தவத்திரு பொன்னம்பலனார் அடிகளார் அவர்கள், மதுரை மீனாட்சி மைந்தர் என்று உலகமெல்லாம் பிரசித்தி பெற்ற ஒரு கொடைவள்ளல், அவர் தொட்டதெல்லாம் வளரும் துலங்கும். அவருடைய தவ புதல்வர் எங்களது அண்ணன் மரியாதைக்குரிய VNCT Valliappan அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு வரும்படி உங்களின் சார்பாக கரவொலியோடு அன்போடு அழைக்கின்றேன். உலகத்திருக்குறள் பேரவை மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் மேனாள் துணையாட்சியர் ஐயா கவிஞர் கருப்பையா அவர்களை மேடைக்கு வரும்படி உங்களின் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன். நூல் அறிமுகம் செய்து நீண்டதொரு நெடிய பழக்கத்தோடு மார்ஷலோடு பின்னி பிணைந்து அன்பும் நட்பும் கொண்டு வழங்கிய எங்களது பேராசிரியர் முனைவர் மேனாள் அகில இந்திய வானொலி நிலையத்தினுடைய சாதனையும் செய்த
தலைவர் வாங்க தலைவர், எப்படி வாங்க. ஐயோ இல்ல தலைவர், சும்மா உட்காருங்க. போங்க, என் முன்னாடி உட்காருங்க.
ஜல்லிக்கட்டு என்றால்
சாமி விட மாட்டாரு தலைவர்.
உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற நமது தெய்வீக கலையாக இருந்த ஜல்லிக்கட்டினுடைய தலைவர் எங்கள் அண்ணன் ராஜசேகரன் அவர்களை உங்கள் கரவொலியோடு மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
இங்க உட்காருங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தலைத்தனரும் திலகமுமே.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாளறிவன் நற்றாள் தொழாரெனின் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கோளில் பொறியில் குணமிடவே எல் குணத்தான் தாளை வணங்காத் தலையின் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
உலகத்திருக்குறள் பேரவையினுடைய உலகத்திருக்குறள் பேரவையும் முனைவர் மோகனரங்கம் ஆய்வு மையம் இணைந்து 50 ஆண்டு கால இலக்கிய பயணத்தை ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சியாக மார்ஷல் முருகன் அவர்களுக்கு விழா எடுத்து மகிழ்கிறோம். உங்களுடைய ஆதரவோடு. ஐயா மணிமொழியனாருடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவர் மட்டுமல்ல, எங்கள் ஐயா மீனாட்சி திருமைந்தருடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவர். அதனால்தான் ஐயா மணிமொழியனாருடைய புதல்வரும் எங்கள் ஐயா மீனாட்சி மைந்தருடைய புதல்வரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீரம் என்று சொன்னாலே ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளில் நான் கூட திருச்சியில போய் அவருடைய நிகழ்ச்சியில பட்டிமன்றம் பேசியிருக்கேன். இலசையார் அவர்கள் நடுவராயிருந்து அதுல மாஸ்டர் முருகன் மீது தனி அன்பு கொண்டவர் அந்த ஜல்லிக்கட்டு வீரர் எங்களது அண்ணன் ராஜசேகரன் அவர்கள். அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தந்தை வழி மாறாமல் அப்படியே இந்த உலக திருக்குறள் பேரவையை நெளிந்து நீண்டு வளர செய்து கொண்டிருக்கின்ற கார்த்திகேயன் மணிமொழியன் அவர்கள் மார்ஷலுக்கு 50 ஆண்டு காலத்தை ஆயிடுச்சா, வயசு தெரியலையே அப்படின்னாரு. அந்த அளவிற்கு அன்பும் நட்பும் உடையவர். மார்ஷல் முருகனுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தவர் எங்களது கார்த்திகேயன் மணிமொழியன். அவருடைய சகோதரியார் அனுராதா கணேசன் அவர்கள் விநாயகா மிஷனுடைய துணை இது அவரை ஆதரித்து வருகிறார்கள். அந்த அளவிற்கு அவரும் இந்த நிகழ்ச்சியில் வர வேண்டியிருந்ததனால் வர முடியாத சூழல் இருந்தாலும் அவர்களும் அங்கிருந்தே ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். 50 ஆண்டு காலத்தில் மார்ஷல் முருகன் பெற்ற பேரு இப்பெருமக்கள் இந்த மேடையிலே அமர்ந்திருப்பது என்று சொல்லி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதோடு அவர் நூலை யார் அறிமுகம் செய்ய வேண்டும் என்று யோசித்த பொழுது மார்ஷலோடு நெருங்கிய நண்பர் மட்டுமல்ல, அவரை பற்றி நன்கு அறிந்த, அவர் எழுத்துக்களை நன்கு எழுத்தெண்ணி வாசித்த மேனாள் அகில இந்திய வானொலி நிலையத்தினுடைய இயக்குனர், பேர் அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள். எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பயம் இருந்துச்சு. நேற்று வரைக்கும் மழை, நேற்று வரைக்கும் மழை. மார்ஷல் என்கிட்ட போன் பண்ணி கேட்டார், ஏற்கனவே ஒரு மழை வந்து சாமி கோச்சிட்டு போயிட்டார், மழை காலத்துல போட்டுட்டியப்பான்னு. இப்ப கூப்பிடும் போது கூட அதை தான் சொன்னார், மழை நேரத்திலேயே போடுறீங்க என்ன ஆகுதுன்னு. ஆனா மழையில நாங்க ஒரு அப்ளிகேஷன் போட்டோம், எங்க ஐயா மணிமொழியனுடைய அப்ளிகேஷன். 108 தேங்காய் பிள்ளையார் அடிச்சிடுறது. நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் மழை வரக்கூடாது, அதுக்கப்புறம் விடிய விடிய பெய்யலாம். இது அவருடைய வேண்டுதல். அதன்படி நிச்சயமாக மழை வராது என்று சன்னிதானம் அவர்களுக்கு சொல்லி இப்பொழுது கவிஞர் மார்ஷல் முருகன் அவர் எழுதிய பேனா பேசுகிறது நூலினை தவ திரு அடிகளார் அவர்கள் வெளியிட எங்களது அண்ணன் தமிழ் திரு VNCD Valliappan அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்.
கொஞ்சம் கொஞ்சம்
சார் அப்படியே சார் கொஞ்சம் பேக்கில் வந்துருங்க சார். கொஞ்சம் இடம் வந்துருங்க, இடம் வந்துருங்க.
என்னை விட்டுறாதீங்கப்பா.
சார் கொஞ்சம் பேக்கில் சார், கொஞ்சம் பேக்கில் வந்துருங்க சார். பேக்கில் வந்துருங்க.
ஏன் எழுத்தாளர் வச்சுக்கணும்.
வாங்க வரும்போது
நீங்க இந்த நூலை பெற்றுக் கொள்வதற்காக நண்பர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். அதுல முதல்ல வந்து நேரு யுவகேந்திரா நிறுவனம், சேவை திலகம் நெல்லை பாலு, அன்னதானத்துக்கு மதுரைக்கு ஒரு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பவர். 5000 ரூபாய் கொடுத்து நூலினை அடிகளார் கைகள் கரங்களினால் பெற்றுக் கொள்கிறார். கொடுத்து நீ வாங்கணும் தப்பு. மொய் நோட்டு போட்டாச்சு.
இன்னும் கொஞ்சம் சேர்ந்து நல்லா தலைவரே
கையா பின்னாடி கட்டாயம்.
வாங்கிக்கலாம்.
சார் இங்க பாருங்க, சார் இங்க பாருங்க, சார் சார் இங்க பாருங்க.
நல்லா ஒட்டி வாங்க. ஐயா ஐயா கொஞ்சம் முன்னாடி.
சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் உலக திருக்குறள் பேரவையின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கின்ற நேரம். மார்ஷல் நூலுக்கு வெளியீட்டிற்கு வர வேண்டும் என்று கேட்டவுடன் மார்ஷலுக்கு வராமல் நான் எங்கு போவேன், நிச்சயமாக வருகிறேன் என்று. அவரு அது ஊரு பக்கத்துல பாதர்குடி ஒரு ஊரு, அதனால பாதர்குடிக்காருக்கு நான் என்னைக்கும் வந்துடுவேன்னு சொன்னார். அதே மாதிரி சரியாக எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்திருக்கின்ற சன்னிதானம் அவருடைய திருப்பாதங்களை வணங்கி அவருக்கு இந்த மரியாதையை பொன்னாடை செலுத்தி வழங்குகிறார்.
போட்டோ கொடுத்துருக்கேன், ஒட்டிடுவாங்க.
முதல் படியினை பெற்று சிறப்பு செய்திருக்கின்ற திரு மீனாட்சி மைந்தன் அவர்களுடைய புதல்வர் VNCT Valliappan அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றோம்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவர் டாக்டர் ராஜசேகரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யும்.